அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் வரலாற்று இடங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல், மஸ்ஜித் நபவியில் உள்ள மக்பரா அல் பக்கீல் ஜனாசாக்களை எப்படி அடக்கம் செய்கிறார்கள், மேலும் ஜனாசாவை எப்படி அடக்கம் செய்கிறார்கள் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். மஸ்ஜித் நபவியில் காலை ஃபஜர் தொழுகைக்கு பிறகு 3 ஜனாசாக்களுக்கு தொழுகை நடத்தப்பட்டன. ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு ஜனாசாவையும் குறிப்பிட்ட ஒவ்வொரு பகுதியில் அடக்கம் செய்கிறார்கள். இதில்தான் ஜனாசாவை சுமந்து வந்தார்கள். 3 ஜனாசாக்களையும் அடக்கம் செஞ்சிட்டாங்க. பெண் ஜனாசாவாக இருந்தால் மற்ற வெளியாட்கள் யாரும் பார்ப்பதற்கு அனுமதி இல்லைங்க. உறவினர்கள் தான் சுற்றி இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலிருந்து உறவினர்கள் என அனைவருமே கிளம்பி போயிடுவாங்க. அந்த இடம் காலியாக இருக்கும். அப்போ இன்னும் கிட்ட போய் தெளிவாக பார்க்கலாம். இந்த களிமண் கல் தான் ஜனாசாவை குழியில் அடக்கம் செய்த பிறகு ஒரு பக்கமாக அடுக்குவதற்கு பயன்படுத்துகிறாங்க. நம்ம ஊர்களில் ஜனாசாவை குழியில் அடக்கம் செஞ்ச பிறகு ஒரு சைடாக கட்டையை வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு பதிலாக இங்கே இந்த கற்களை பயன்படுத்துவாங்க. இந்த குறிப்பிட்ட பகுதியில் நிறைய குழிகளை எடுத்து வச்சுருப்பாங்க. இதே மாதிரி கற்களை மலை போல் குமிச்சு வச்சுருக்கிறாங்க.
இதெல்லாம் பழைய கபர்கள். இந்த மண் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது பாருங்கள். இதெல்லாம் இப்போ புதுசாக இறந்தவங்களுடைய கபர், இப்போ சமீபத்தில் அடக்கம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த கட்டை போட்டு வச்சுருக்கிறது குழி. அடுத்து யாராவது இறந்தவங்க வந்தாங்கன்னா அவங்கள அடக்கம் செய்கிறதுக்கு தயாராக இருக்குது. அநேகமாக லொஹர் தொழுகை, லொஹருக்கு அப்புறம் கண்டிப்பாக ஜனாசா வரும். ஏன்னா மஸ்ஜித் நபவியை பொறுத்தவரையும் ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் ஜனாசா தொழுகை நடக்கும். அதில் 3, 4, 5, சில நேரங்களில் 10 ஜனாசாக்கள் கூட வரும். இன்றைக்கி ஃபஜரில் 3 ஜனாசாக்கள் வந்திருக்கு. அந்த 3 ஜனாசாவும் இந்த இடத்துல தான் அடக்கம் செஞ்சுருக்காங்க. இப்போ அடக்கம் செஞ்சுட்டு போன அந்த ஜனாசா இருக்கக்கூடிய இடத்த காட்டுறோம் பாருங்கள். இதுதான். ஸோ இப்போ இது ஃபஜர் தொழுகைக்கு பிறகு அடக்கம் செஞ்ச ஜனாசா இதுதான். அவ்வளோதான், இதுக்கு மேலே எதுவுமே செய்ய மாட்டாங்க.
நல்லா எல்லா கபர்களையும் கவனிங்க. எந்த ஒரு கபருக்கு மேலேயும் ஒரு ஜோடிப்போ அலங்கரிப்போ இல்லை கட்டடம் கட்டி எழுப்பி இருக்கிறதோ இல்லை. எல்லா கபரும் ஒரே லெவலில் இருக்குது பாருங்கள். கபரின் மேல் அடையாளத்திற்காக 2 கற்களை வைத்திருக்கிறாங்களே தவிர எந்த கபருக்கு மேலேயும் பிரம்மாண்டமான கட்டடங்கள் இல்லை. எல்லாம் சரிசமமாக ஒரே மாதிரி தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இதே கபர்ஸ்தானில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இறந்தவர்களுடைய உடலும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு.
ஆயிரக்கணக்கான நபி தோழர்கள் தோழியர்களுடைய உடல்கள் இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கும் அந்த குறிப்பிட்ட இடம் இந்த மக்பரால தான் மறைந்திருக்கு. சிறப்புமிக்க மனிதர்கள் என்று எந்த ஒரு நபி தோழருடைய கபரையும் தோழியுடைய கபரையும் இங்கே சிறப்பு செய்து அடக்கம் செய்யலை. மிக மிக முக்கியமான நபி தோழர்கள் நபி தோழியர்களுடைய உடல் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கடந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த பேரோடவே குறிப்பிட்டு வச்சுருந்தாங்க. வரக்கூடிய மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப மூடநம்பிக்கை செய்கிறனால அந்த பெயர்களையும் இப்போ எடுத்துட்டாங்க. இது கூட ஒரு முக்கியமான நபித்தோழருடைய கபரு தான். அந்த கபரை சுற்றி ஒரு அடையாளம் இருக்கும். இது வந்து துருக்கி மன்னர்கள் செய்த அடையாளம். இப்போ அந்த காவலர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து போக சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே நின்று எல்லாரும் துவா செய்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அதனால தான் ஒவ்வொரு முக்கியமான நபித்தோழருடைய அந்த கபர்கிட்ட வந்து இந்த காவலர்கள் நிற்பாங்க. இப்போ இந்த பகுதி மஸ்ஜித் நபவியிலிருந்து ரொம்ப அருகையில் இருக்கக்கூடிய மக்பராவுடைய ஆரம்பம் என்ட்ரன்ஸு இந்த பகுதியில் தான். இங்கே தான் வந்து நபி தோழர்கள் தோழியருடைய நிறைய அடக்க ஸ்தலங்கள் இங்கே தான் இருக்குது. ஸோ இதை கடந்து தான் நம்ம உள்ளே போகணும். இப்போ இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான விரிவாக்கம் என்பது பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்தில் இப்போ இவங்க உள்ளே வராங்க பார்த்தீங்களா, காவலர்கள் எல்லா இடங்களும் நிற்கிறாங்களே, இந்த இடம்தான் ஆரம்ப காலங்களில் ரசூல்லாவுடைய காலத்தில் இருந்த பகுதி. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இதெல்லாம் ரசூல்லாவுடைய காலத்தில் இருந்த இடங்கள். அதனால தான் அது வந்து துருக்கி மன்னர்கள் வந்து சுற்றி வந்து அதை அலங்காரம் செஞ்சுருக்கிறாங்க. நம்ம இப்போ பார்த்தது எல்லாமே மஸ்ஜித் நபவியை ஒட்டி இருந்தக்கூடிய பகுதி. அது வந்து ரசூல்லாவுடைய காலத்துலேருந்து இருந்தது. இப்போ இந்த இடம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இது வந்து விரிவாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்பரால் பக்கியை விரிவாக்கம் செஞ்சுக்கிட்டே போகிறாங்க அந்த பகுதி.
இதுதான் கல், களிமண். இது களிமண். நம்ம ஊரில் எப்படி செங்கல், அந்த செங்கல் மாதிரி தான் களிமண். உள்ளே இப்போ தான் அடக்கம் செஞ்சாங்க. அடக்கம் செஞ்சுட்டு கட்டை துணி அதெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த ஜனசாவை உள்ளே இப்படி சைடில் ஸ்லாப் மாதிரி இருக்குது, மண் எடுத்திருக்காங்க. அது உள்ளே வச்சுட்டு இந்த கல்லை அதுக்கு மேலே வந்து அப்படியே இதே மாதிரி தான். இது எப்படி இருக்குது, இதே மாதிரி லைனாக அடிக்கிட்டாங்க. அந்த பக்கம் கபர் இறந்தவங்களுடைய உடல் வச்சுட்டு அவ்வளோதான். இந்த இடத்துல காலியாக இருக்கும். இங்கே வந்து மண்ணை போட்டு மூடிட்டாங்க. இது எல்லாமே குழந்தைகளுடைய ஜனாசாக்கள். குழந்தைகளை வந்து இங்கே அடக்கம் செஞ்சுருக்கிறாங்க. அதனால தான் சின்னதாக இருக்குது.
اختلاف روايات، لكن سنة رسول الله صلى الله عليه وسلم: السلام عليكم أهل الديار من المؤمنين والمسلمين، وإنا إن شاء الله بكم لاحقون، أسأل الله لنا ولكم العافية. سلام करना चलो रही بدعة كله بدعة قوم رهي الله قبول سنة رسول الله صلى الله عليه وسلم.
அதாவது கபரைகளை சந்திக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியார் அப்படின்னு தூங்கக்கூடிய அந்த துவா.
அதை தான் நீங்கள் கபரை சந்திக்கும் போது ஓதணும்னு அந்த மௌலவி சொல்கிறாரு. பெரும்பாலான மக்கள் கபரை பார்த்தவுடனே கையேந்தி அவர்களிடத்தில் துவா கேட்கக்கூடிய ஒரு வழக்கம் இங்கே நடக்குது. அதை தான் அவங்க தடுக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பிறரிடத்திலே பகிர்ந்து கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பெற என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.